Hello friends, இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா நாளை நாள் ராசி பலனை தாங்க பார்க்க போறோம். நாளை நாள் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி இருபதாம் தேதி வியாழக்கிழமை. நாளை நாளுடைய சிறப்பு பார்த்தீங்கன்னா அஷ்டமியானது வருதுங்க. நாளை நாள் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் அவங்க வாழ்க்கையில என்ன நடக்க போகுது அப்படிங்கறத ஒவ்வொரு வீடியோல ஷேர் பண்ணிட்டு இருக்கோங்க. அந்த வகையில இன்னைக்கு துலாம் மற்றும் மிதுன ராசி நேயர்களுக்கு அவங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான புதுவிதமான மாற்றங்கள் நாளை நாள் நடக்க போகுது அப்படிங்கறத வாங்க பார்க்கலாம். அதுக்கப்புறம் மீதமுள்ள பத்து ராசி நேயர்களுக்கும் நாளை நாள் என்ன நடக்குது அப்படிங்கறத தெரிந்து கொள்ளலாம். சோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. நாளை நாள் உங்களுடைய ராசிக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்க போகுது, என்ன மாதிரியான பலன்கள் காத்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்த்து பயனடைங்க. நாளை நாள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் அவங்க வாழ்க்கையில எதிர்பார்க்காத புதிய திருப்பங்கள், புதிய மாற்றங்கள் கண்டிப்பா நடப்பதற்கான அறிகுறி நிறையவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில முதலாவதாக நாளை நாள் மிதுன ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். வெளி வட்டாரங்களில் மிதுன ராசி நேயர்களுக்கு நாளை நாள் மதிப்புகள் உயரலாம். உடன் இருப்பவர்களுடைய ஆதரவால் சில காரியங்கள் உங்களுக்கு நாளை நாள் கண்டிப்பா நடக்கலாம். வசதி வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்வதில் உங்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா ஆர்வம் கண்டிப்பா அதிகரிக்கும். வியாபாரம் பார்த்தீங்கன்னா நிமித்தமான சில வியூகங்களை அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு பிறக்கலாம். பிள்ளைகளால் பார்த்தீங்கன்னா நாளை நாள் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உண்டாகக்கூடிய ஒரு சிறப்பான நாள் அப்படின்னு சொல்லலாம். உறவினர்கள் வழியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான ஒரு சூழல் நாளை நாள் ஏற்படலாம். மிதுன ராசினியர்களுக்கு நாளை நாள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். இடம் பூமியால் நீங்க நினைத்த லாபங்கள் நாளை நாள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாகவே மிதுன ராசி நேயர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா வரவு நிறைந்த ஒரு சிறப்பான நாள் அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பா மிதுன ராசி நேயர்கள் நாளை நாள் கேற்ப நீங்க நடந்து கொள்ளலாம். அதே போல நாளை நாள் நீங்க எந்த அளவுக்கு புத்திசாலித்தனமா நடந்து கொள்றீங்களோ அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில புதுவிதமான மாற்றங்கள் கண்டிப்பா நிகழப்போகுது. மிதுன ராசி நேயர்களுக்கான நாளை நாளுடைய அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தென்மேற்கு திசை. உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஏழு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா பழுப்பு நிறம். அதே போல மிதுன ராசியில மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் பொதுவா எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதிப்புகள் உயரக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் ஆர்வம் உண்டாகக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததாக நாளை நாள் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு பொதுவாக எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா லாபகரம் வாய்ந்த ஒரு சிறப்பான நாளா நாளை நாள் உங்களுக்கு இருக்கலாம். சோ மிதுன ராசி நேயர்களுக்கு நாளை நாள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்திருப்பீங்க. அதே போல அடுத்ததாக துலாம் ராசி நேயர்களுக்கு நாளை நாள் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய சிந்தனை திரளில் மாற்றம் நாளை நாள் உண்டாகலாம். பணிகளில் பார்த்தீங்கன்னா மந்தமான போக்கு உங்களுக்கு ஏற்படும். எதிர்பாராத சில செலவுகளால் உங்களுக்கு நெருக்கடிகள் உண்டாகலாம்.
நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நாளை நாள் உங்களுக்கு நிறைவேறும். திட்டமிட்டு செயலாற்றுவது உங்களுக்கு சிறந்த முன்னேற்றத்தை நாளை நாள் தரக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். துலாம் ராசி நேயர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா தியானம் மேற்கொள்வது மன பதட்டத்தை கண்டிப்பா குறைக்குங்க. இந்த மாதிரி மன பதட்டம் உங்களுக்கு கண்டிப்பா இருந்ததுன்னா நீங்க இந்த மாதிரி யோகா, தியானம் இந்த மாதிரி உடற்பயிற்சிகளை கண்டிப்பா மேற்கொள்ளலாம். இந்த மாதிரி செய்யும் பொழுது உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் எந்தவித பிரச்சனையும் இதனால ஏற்படாமல் நீங்க தவிர்க்கலாம். உங்களுடைய மன பதட்டத்தை குறைக்கிறதுனால உங்களுக்கு ஒரு மன நிம்மதி கூட இதனால கிடைக்கலாம். துணைவியுடன் நாளை நாள் நீங்க அனுசரித்து செல்லக்கூடிய ஒரு நாளாக கண்டிப்பா இருக்கலாம். அதே போல துலாம் ராசி நேயர்கள் உங்களுடைய பேச்சுகளில் நாளை நாள் நீங்க முக்கியமா நிதானத்தை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு அவசியமா இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி நாளை நாள் நீங்க கண்டிப்பா நடந்து கொள்ளலாம். ஸோ பொதுவாகவே நாளை நாள் துலாம் ராசி நேயர்களுக்கு உங்களுடைய முயற்சிகள் ஈடேறக்கூடிய ஒரு சிறப்பான நாள் அப்படின்னு சொல்லப்படுது. துலாம் ராசி நேயர்களுக்கான அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு திசை. உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா சாம்பல் நிறம். துலாம் ராசியில சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா மாற்றம் உண்டாகக்கூடிய ஒரு நாளாக இருக்கலாம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா நெருக்கடியான ஒரு நாளாக உங்களுக்கு இருக்கலாம். அடுத்ததாக விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா நிதானம் தேவைப்படக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ துலாம் ராசி நேயர்களுக்கு நாளை நாள் இப்படி தாங்க இருக்க போகுது. ஸோ மிதுனம் மற்றும் துலாம் ராசி நேயர்களுக்கு நாளை நாள் முக்கியமா அவங்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான திருப்பங்கள் நடந்திருக்கு அப்படின்னு பார்த்திருப்பீங்க. அடுத்ததாக மீதமுள்ள பத்து ராசி நேயர்களுக்கு நாளை நாள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். முதலாவதாக மேச ராசி நேயர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆரோக்கியத்தில் ஒரு விதமான மந்தத்தன்மை உண்டாகலாம். அதே போல தேவையில்லாத அலைச்சல் மூலம் உங்களுக்கு நாளை நாள் சோர்வு உண்டாகலாம். வெளியூர் பயணங்களால் உங்களுக்கு அனுபவம் மேம்படும். புதிய முயற்சிகளில் மாறுபட்ட அனுபவம் உங்களுக்கு கிடைக்கலாம். கூட்டாளிகளிடம் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லதுங்க. எதிர்காலம் தொடர்பான சிந்தனைகள் உங்களுக்கு அதிகரிக்கும். எதிர்பாராத சில செலவுகள் மூலம் நெருக்கடிகள் உண்டாகலாம். நாளை நாள் மேசராசி நேயர்களுக்கு செலவுகள் நிறைந்த நாள் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததாக ரிஷபராசி நேயர்களுக்கு நாளை நாள் திறமைக்கு உண்டான பாராட்டுகள் கிடைக்கலாம். விலகி சென்றவர்கள் விரும்பி வருவார்கள். மாணவர்களுக்கு கல்வியில் திருப்தி உண்டாகலாம். நண்பர்கள் வழியில் அனுசரித்து செல்வது உங்களுக்கு நல்லதுங்க. வெளியூர் தொடர்பான வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு சாதகமாக முடியலாம். வர்த்தக பணிகளில் கவனம் கண்டிப்பா உங்களுக்கு தேவைப்படலாம். புதிய நபர்களின் அறிமுகத்தால் சில மாற்றம் உங்களுக்கு ஏற்படும். ரிஷபராசி நேயர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா சுபம் நிறைந்த நாள் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக கடகராசி நேயர்களுக்கு நாளை நாள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் சந்தோஷமான சூழல் கண்டிப்பா உருவாகும். மனதளவில் இருந்து வந்த தயக்கத்தை நீங்க கண்டிப்பா தவிர்க்கலாம். உணவு செயல்களில் கட்டுப்பாடு கண்டிப்பா உங்களுக்கு தேவைப்படும். கணவன் மனைவிக்குள் புரிதல் உண்டாகலாம். வணிக நடவடிக்கைகளில் லாபம் கண்டிப்பா உங்களுக்கு மேம்படும். யதார்த்தம் தாண்டிய கற்பனைகளை குறைத்துக் கொள்வது உங்களுக்கு நல்லதுங்க. கடகராசி நேயர்களுக்கு வியாபாரத்தில் நாளை நாள் ஆர்வம் பிறக்கலாம்.
எதிர்பார்த்த நல்ல செய்திகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. நாளை நாள் பொதுவாக உங்களுக்கு சுகம் நிறைந்த நாளாக கண்டிப்பா இருக்க போகுது. அடுத்ததாக சிம்ம ராசினியர்களுக்கு நாளை நாள் அரசு சார்ந்த உதவிகள் கிடைக்கலாம். நெருக்கமானவர்களிடம் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. சுற்றுலா துறைகளில் புதிய மாற்றம் உங்களுக்கு ஏற்படும். அனுபவம் மிக்கவர்களின் அறிமுகங்கள் உண்டாகலாம். சுதந்திர மனப்பான்மை அதிகரிக்கும். உத்தியோக பணிகளில் ஆதரவான சூழல் உங்களுக்கு கிடைக்கலாம். புதிய ஆடை மற்றும் ஆபரணங்களை வாங்கி மகிழ்வீர்கள். நாளை நாள் பொதுவாக சிம்ம ராசி நேயர்களுக்கு பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக கன்னி ராசி நேயர்களுக்கு நாளை நாள் வியாபார பணிகளில் பொறுப்புகள் அதிகரிக்கும். எதிர்பார்த்த சில ஒப்பந்தங்கள் கைகூடலாம். வித்தியாசமான சிந்தனைகள் மூலம் திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். சுப காரியம் தொடர்பான எண்ணங்கள் உங்களுக்கு கைகூடலாம். வாகன பராமரிப்பு செலவுகள் உங்களுக்கு ஏற்படும். விளையாட்டு சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். உறவுகள் வழியில் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. நாளை நாள் கன்னி ராசி நேயர்களுக்கு நம்பிக்கைக்குரிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக பாத்தீங்கன்னா விருச்சிக ராசி நேயர்களுக்கு நாளை நாள் பார்க்கும் பொழுது உங்களுடைய உத்தியோகத்தில் பொறுப்புகள் மேம்படும். மற்றவர்களின் செயல்களில் தலையிடாமல் பார்த்துக் கொள்வது உங்களுக்கு நல்லதுங்க. வியாபாரத்தில் இழுபறியான சூழல் உங்களுக்கு உண்டாகலாம். இதிலும் பதாற்றம் இன்றி செயல்படுவது நல்லதுங்க. சொத்துக்கள் வாங்குவது மற்றும் விற்பது தொடர்பான சிந்தனைகள் உங்களுக்கு அதிகரிக்கும். ஊடகத்துறையில் புதிய அனுபவம் உங்களுக்கு கிடைக்கலாம். பலதரப்பட்ட சிந்தனைகளால் ஒரு விதமான சோர்வு உங்களுக்கு ஏற்படும். நாளை நாள் விருச்சிக ராசி நேயர்களுக்கு தெளிவு பிறக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக தனுசு ராசி நேயர்களுக்கு நாளை நாள் எப்படிப்பட்ட ஒரு நாள்னு பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் விட்டு கொடுத்து செல்வது நல்லதுங்க. எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கலாம். இஷ்ட தெய்வ வழிபாடு உங்களுக்கு நன்மையை தரலாம். வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லதுங்க. உயர் அதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கலாம். பிள்ளைகளின் தேவைகளை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கலாம். தொழிலில் அலைச்சல் மேம்படும். நாளை நாள் தனுசு ராசி நேயர்களுக்கு ஆக்கப்பூர்வமான ஒரு நாளாக கண்டிப்பா இருக்கலாம். அடுத்ததாக மகரம் ராசி நேயர்களுக்கு நாளை நாள் பாத்தீங்கன்னா உங்களுடைய உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். அதிகார பதவியில் இருப்பவர்களுக்கு ஒத்துழைப்பாக செயல்படக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். பிரச்சனைகளின் காரணத்தை கண்டறியக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை நாளை நாள் அதிகரிக்கும். அயல் நாட்டு பயண வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கலாம். சுப காரியம் எண்ணம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கைகூடி நடக்கலாம். வியாபாரத்தில் பிரபலமானவர்களின் அறிமுகம் உங்களுக்கு ஏற்படும். நாளை நாள் மகர ராசி நேயர்களுக்கு பக்தி நிறைந்த நாளாக கண்டிப்பா இருக்க போகுது. அடுத்ததாக கும்பம் ராசி நேயர்களுக்கு நாளை நாள் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா வியாபார ரீதியாக இருந்து வந்த தடைகள் கண்டிப்பா விலகலாம். உடன் பிறந்தவர்களால் அலைச்சல் ஏற்படும். பாக பிரிவினைகளில் பொறுமையுடன் செயல்படுவது உங்களுக்கு நல்லதுங்க. மனை சார்ந்த செயல்களால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கலாம். எதிலும் சகிப்புத்தன்மையுடன் செயல்படுவது உங்களுக்கு நல்லதுங்க.
புதிய முயற்சிகளில் எண்ணிய முடிவுகளில் சில தாமதங்கள் உங்களுக்கு உண்டாகலாம். நாளை நாள் கும்பம் ராசினியர்களுக்கு உழைப்பு மேம்படக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக மீனம் ராசினியர்களுக்கு நாளை நாள் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நண்பர்கள் பற்றிய சிந்தனைகள் உங்களுக்கு மேம்படும். வியாபாரத்தில் அபிவிருத்திக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கலாம். எதையும் செய்ய முடியும் என்ற தன்னம்பிக்கை உங்களுக்கு மேம்படும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். வாழ்க்கை துணைவரின் எண்ணங்களை புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். காப்பீடு சார்ந்த துறைகளில் சாதகமான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். நாளை நாள் மீனம் ராசினியர்களுக்கு தாமதம் மறையக்கூடிய ஒரு நாளாக கண்டிப்பா இருக்க போகுது. சோ இன்னைக்கு நம்ம சேனல்ல நாளை நாள் ராசி பலன்ல பன்னெண்டு ராசினியர்களுக்கு என்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படிங்கறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிந்திருப்பீங்க. மேலும் இது போல ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிடுங்க. Thank you.